BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் என்னைக்கு பயிற்சி ஆகுறாரு அப்படின்னா டிசம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிகத்துல இருந்து தனுசு வந்து அமர்றார். இந்த தனுசுல ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய நாற்பது நாள் இருக்காரு. அந்த நாற்பது நாள் தனிச்சு இருக்காரா அப்படின்னா இல்ல, இவருக்கு பின்னாடியே டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் வந்துடுறாரு தனுசுல. அப்ப டிசம்பர் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஜனவரி பதினாறு வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்காங்க தனுசுல. ஆக இணைஞ்சு இருக்கிறது நிறைய ராசிகளுக்கு நிறைய விதமான நற்பலன்களை கொடுக்கதான் போறாங்க. ஆக இந்த பலன்களை வந்து பாருங்க, நாங்க ரெண்டு பகுதியா பிரிப்போம். முற்பகுதி செவ்வாய் தனித்து இருக்கும் போது, பிற்பகுதி செவ்வாயும் புதனும் இணைந்து இருக்கும் பொழுது. ஆக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இவங்க தரப்போறாங்க அப்படின்றது தெளிவா தெரியும். நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. ரிஷப ராசி அன்பர்கள், உங்களுக்கு தனுசுல முதல்ல செவ்வாய் வந்து உட்கார்றார். தனுசு உங்களுக்கு என்ன பாவம் அப்படின்னா எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படின்றது துஷ்தானம், அஷ்டமஸ்தானம், நம்மளோட மறைக்கப்பட்ட ஒரு விஷயங்கள், அதே ஹிடன் சீக்ரசிஸ் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாருங்க, உடல் சார்ந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடு, வண்டி வாகனம் ஓட்டும் போது ஒரு கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் குறிக்கக்கூடிய பாவம் எட்டாம் பாவம். நம்மளோட ஆயுஷ் எவ்வளவு அதெல்லாம் குறிக்கக்கூடிய பாவம் எட்டாம் பாவம். இங்க செவ்வாய் வந்து உட்கார்றது நல்லதா கெட்டதா அப்படின்னா பெரிய லெவல்ல நல்லது கிடையாது. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஹெல்த்ல காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. மருத்துவ ரீதியான செலவுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. டூ வீலர்ல தயவு செஞ்சு போவாதீங்க, கார்ல போங்க, இல்ல ஆட்டோ கூட எடுக்காதீங்க, கேப் எடுத்துக்கோங்க போங்க. மேக்சிமம் ஹெல்த் இஷ்யூஸ் வராம நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நிம்மதியா இருங்க. இதெல்லாம் வந்து காஷியஸா இருந்துக்கோங்க. ஏன்னா ரிஷபம் ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் நிறைய நல்ல காலம் வளர்ந்து வந்திருக்கு. அதுல இந்த மாதிரி பிளானட்ஸ் வந்து சின்ன சின்ன ஒரு பெயர்ச்சி ஆகக்கூடிய பிளானட்ஸ் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சம் சார்ட் ஆஃப் நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தினா கூட அது சில காலம் தான், பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பெரிய பிளானட்ஸ் வந்து ரொம்ப நாள் வந்து ஆஹ் ஒரு ஸ்தானத்துல இருக்க பிளானட்ஸ், உதாரணத்துக்கு சனி அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். அப்ப அவ ரொம்ப நாளா ஒரு வீட்டுல இருப்பா. அந்த மாதிரி இருக்க பிளானட் நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்தினா தான் பயப்படணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பிளானட்ஸ் அப்படிங்கும்போது இவங்க பிளானட்ஸ் பெருசா இருந்தாலும் இவங்களோட பயிற்சி காலம் அப்படின்றது ஒரு ஷார்ட் பீரியட் இல்லைங்களா, forty to forty five days அப்படிலாம் மாறுறதுனால இந்த புதன்லாம் ரெண்டு பிளக்சுவேஷன் வரும். ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல அந்த குறுகிய காலகட்டம் நீங்க கான்சியஸா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. அதுக்கும் மேல செவ்வாய் வந்து பாருங்க உங்களுக்கு பன்னெண்டு மற்றும் ஏழுக்கு அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கு அதிபன். நிறைய பேர் வந்து பாருங்க ஒரு வீடு வாங்குவீங்க, ஒரு கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, ஏதோ ஒரு விதத்துல ஒரு விரையோ அப்படின்றது எடுப்பீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. இதெல்லாம் நல்லது. நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியா தூங்குங்க, புரியுதுங்களா? இதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. கலத்திரஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். கலத்திரஸ்தானத்துக்கும் அதிபன்றதுனால ரிஷபராசி நீங்க பெண்களா உங்க கணவர்கிட்ட ஒரு மனமுட்டம், மன கஷ்டம், மனக்குழப்பம், மன ரீதியான சஞ்சலங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ரிஷபத்துக்கு எப்பயுமே என்னோட ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேங்க, என்னோட பதினாறு வருஷத்துல நான் எத்தனையோ ஜாதகத்தை பார்த்திருப்பேன். ரிஷபம் நூறு ரிஷபம் வருது அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது ரிஷபம் பார்ட்னர்ஸோட பெருசா நல்லா இல்லை அப்படிதான் அவங்க சொல்ற கருத்து. அது வந்து என்னோட அனலைசேஷன்லயும் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி வாழ்வாங்க. அன்பு மட்டுமே எதிர்பார்க்கக்கூடிய ரிஷபம் பெருசா அன்பு இல்லாம தான் வாழுறாங்க. சோ நம்ம பெருசா யார்கிட்டயும் பெருசா சண்டை போட மாட்டோம். அவங்க சண்டை போட்டா கூட அட போப்பா, போடுறியா போட்டுட்டு போப்பா, நீ வெள்ளை காக்கா பறக்குதா நான் வெள்ளை காக்கா பறக்குதுன்ற, நீ பச்சை காக்கா பறக்குதா நான் பச்சை காக்கா பறக்குதுன்ற, அடமக்கு அது பச்சை பச்சை கலர்ல இருக்கிறது காக்கா இல்ல கிளி அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அந்த ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கோங்க, பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து புதன் பிற்பகுதியில வந்து இணையிறாரு. புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா எட்டாம் பாவம் புதன். நிறைய பேருக்கு நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம மூளை மங்கி ஒரு சில தப்பான விஷயங்கள், தப்பான சேர்க்கை, தப்பான பழக்க வழக்கங்கள், ஒருத்தவங்களை நம்பி நம்ம கடன் கொடுக்கலாம். ஐயோ அவர் வந்து என் என் மேல உயிரே வச்சுட்டு இருக்காரு, எங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, அதுக்கப்புறம் இவர் கூட தான் நான் பழகுறேன், இவர் என் மேல உயிரே வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு நம்பி அவன் கடன் கேட்டான்னு சொல்லிட்டு எதிர் வீடு பக்கத்து வீட்டுல வாங்கி கொடுத்துடுறது, வட்டிக்கு வாங்கி கொடுத்துருது. இந்த மாதிரிலாம் செஞ்சா மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? பொதுவா புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரெண்டு மற்றும் அஞ்சுக்கு அதிபன். தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் எட்டுல போயிருக்கிறதுனால யாருக்கும் பெரிய லெவல்ல வாக்கு கொடுக்காதீங்க. இவங்களுக்கு இந்த ஹெல்ப் செய்யுங்க, இவங்களுக்கு நான் கேரண்டி, இவங்க வட்டி காசு கேக்குறாங்க நீங்க கொஞ்சம் கொடுங்க அப்படின்னா கூட அவங்க வட்டி கட்டலன்னா திருப்பி நம்ம தலையை தான் உருளும். மொத்தம் வட்டியும் முதலும் சேர்ந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இப்ப வாக்குல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் வருது அப்படின்னாலும் அதுவா வந்து சமாளிக்கப்படும், அதுவா மாறும் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்க பாட்டு போயிட்டே இருங்க. பெருசா வந்து நம்மளுக்கு எக்கனாமிக்கலி காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. தனப்பிராப்தி அப்படின்றது இருந்துட்டு தான் இருக்கும். பெரிய லெவல்ல செலவு அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி குழந்தைங்க ரீதியா குழந்தைங்க அடமண்டா ஆர்கியூ பண்ற மாதிரி இருக்கும், குழந்தைங்க சொல் பேச்சு கேட்காத மாதிரி இருக்கும், பூர்வீகம் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் வராம இருக்கும். பூர்வீகத்துல என்னால உங்க பக்கத்து நிலக்காரன் புடிச்சு வச்சுட்டு என்னை பெருசா படாத பாடுபடுத்துறாங்க. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு நீங்க வந்து பேசுறதை விட அனலைஸ் பண்ணிட்டு புதனை நீங்க ஆக்டிவேட் பண்ற மாதிரி கொஞ்சம் புத்திசாலித்தனமா டேக்கிள் பண்றீங்க அப்படின்னு ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும். அதுக்கும் மேல இந்த காலகட்டம் அமைதியா இருக்கீங்கன்னா அதுவே சார்ட் அவுட் ஆகும். புரியுதுங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள கான்சியஸா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த பிளானட்ஸ், இந்த கன்ஜங்ஷன் உங்களுக்கு நல்லது மட்டுமே செய்யும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, உங்க ராசிக்கான இந்த செவ்வாயும் புதனும் சேர்க்கை, செவ்வாய் தனிச்சு இருக்கிறது, புதனோட இணைஞ்சி முற்பகுதி பிற்பகுதி, இதுக்கான ஒரு பொதுவான பலன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க இல்லம்மா நாங்க இந்த காலகட்டத்துல நாங்க திருமணம் யோசிக்கிறோம், அதே மாதிரி ரெண்டாவது திருமணம் யோசிக்கிறோம், ஆஹ் குழந்தை பேரு அதை பத்தி யோசிக்கிறோம், ஒரு பிசினஸ பத்தி யோசிக்கிறோம், இல்ல எங்களோட ஹிடன் ரிலேஷன்ஷிப் அதை பத்தி யோசிக்கிறோம், எங்களுக்கு சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அதுல ட்ராப் ஆயிடுமோன்னு பயப்படுறோம், இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.